அம்மா நடனமாடி வா, தாயே நடனமாடி வா, திரிசூலம் கையில் ஏந்தி நடனமாடி வா. அம்மா நடனமாடி வா, தாயே நடனமாடி வா, படையல் வச்சு காத்திருப்போம் நடனமாடி வா. பாவிகள் படையளிக்க நடனமாடி வா, அம்மா பாவிகள் தலையறுக்க நடனமாடி வா. பகைவர் குடியடிக்க நடனமாடி வா, அம்மா சூழ்ச்சிய வேறறுக்க நடனமாடி வா. கண்கடித்திடு இருவிழி சிவந்திடு சூலத்தை.
உன்னைத்தானே அம்மா நான் எல்லாருக்கும் சொல்லி வச்சேன், உன் பேரை சொல்லி சொல்லி என் மனச பொங்க வச்சேன். உறவுக்கு உயிரூட்ட, உறவுக்கு உயிரூட்ட தவிச்சாதான் தாலாட்ட வாத்தாயி எட்டு வச்சு வாத்தாயி பொட்டு வச்சு.
பம்பை அதிருது மேளம் முழங்குது அங்கம் சிலிர்த்திங்கு வாருமம்மா. நடல வனத்தில பூச நடக்குது என் தாயே நீ வந்து ஏற்றிடம்மா. சாம நெருங்குது சாமந்தி பூக்குது ஆத்தானி காத்தாக வாருமம்மா. சூற இறக்கிற வேளை நெருங்குது சித்தாடி அங்காளி வாருமம்மா.
நான் வந்த நேரம் நல்ல நேரம். உனக்கு எல்லாமே கை கூடி வர காலம் வந்தாச்சு.
அட அம்மனோட ஆடி மாசம் வந்தது பாரு, நம்ம அங்காளி மனசு குளிர பொங்கணும் சோறு. அட அம்மனோட ஆடி மாசம் வந்தது பாரு, நம்ம அங்காளி மனசு குளிர பொங்கணும் சோறு. அன்னை வரும் நேரம் வரம் கோர வேணுமே, அவ அன்பு முகம் காண தவம் நூறு வேணுமே. அன்னை வரும் நேரம் தாலே பண்பாடுவோம்.
உத்தர காளியம்மா வா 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 வா. கருப்பு நிழலில மறைஞ்சி வராளா, எரியும் நெருப்புல புகஞ்சி வராளா, சிவப்பு சேலை கட்டி சீறி வராளா, குண்டு மொழி உருட்டி மிரள வராளா. அடி அழைச்ச பாட்டுனக்கு வந்து காட்டு வழி எனக்கு.
உன்னை ஆத்தான் கூப்பிடவா?
கூப்பிடுமா. எனக்கு 1000 பேர் இருந்தாலும் எனக்கு பிடிச்ச பேர் ஆத்தாதான்.
ஆத்தா, நீ இங்கேயே இருக்கணும், இந்த ஊரை விட்டு போகவே கூடாது.
இருக்கேன்பா. உங்க ஆசைப்படியே நான் இந்த ஊர்லயே நிரந்தரமா இருக்கேன்.